பிரதானமா இப்போ பாண்டியர்களோட ஆட்சி முறை சொல்றோம், சிம்பல் சொல்றோம் இல்லையா, கொடி சொல்றோம்ல, இரட்டை மீன் சொல்லியிருப்போம். இந்த இரட்டை மீன் நடுவில் ஒரு செங்கோல் இருக்கும் சரிங்களா? இப்போ ஒரு பொருள் காரண காரியம் இல்லாம எதுவுமே அடையாளமா படுத்த மாட்டோம். அப்போ ரெண்டு மீனுக்கு நடுவில் ஒரு செங்கோலை வச்சு ஒரு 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 வம்சம் ஆண்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படையா ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? என்னவா இருக்க முடியும்? மீன் அப்படின்ற ஒரு இருக்கு. அந்த மீனோட அர்த்தம் என்னன்னா, பல்லா அப்படின்னு ஒரு மீன் இருக்கு. வரலாறு நீங்க போய் சர்ச் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா பல்லா அப்படின்ற ஒரு மீன் இருக்கு. அது நன்னீர்ல வாழ்ற மீன். அது நன்னீர்ல வாழ்ற மீன். ஆத்துக்கரையில இருந்து கடலுக்கு போயிட்டு பிரசவத்தின் டைம்ல வந்து அங்க போய் திரும்ப ஆத்துக்கு போய் நீச்சல் நீர் ஓட்டத்தை எதிர்த்து போற அந்த மீனுக்கு பேர் தான் பல்லா மீன். அந்த மீன் எங்கேருந்து இருக்கும்னா ஈரான்ல இருந்து எடுத்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து எடுத்து, நேபாளு, மியான்மாரு, வியட்நாமு அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியான்னு சொல்லிட்டு இந்த பெல்ட் வரைக்கும் வரும். ஸோ இந்த மேப்போட பார்டர் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து குமரிகண்டம் அழிஞ்சிச்சுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பெல்ட் அப்படியே வரும். நீங்க இப்படி எடுத்து பாருங்களா, ஈரானு, ஆப்கானிஸ்தானு, நேபாளு, இப்படி மியான்மாரு, வியட்நாம், இந்தோனேஷியா அப்படின்னு இப்படி லைன் வருது இல்லையா? இது இந்த இந்தியா தாண்டத பசிபிக் ஓஷனோட வருது பாத்தீங்களா? இதுதான் நம்ம குமரிகண்டம். இது கீழே அழிஞ்சு போன குமரிகண்டம். குமரிகண்டத்துல இருந்து ஈரானை சுற்று அடிப்படையில இருக்க எல்லா நிலத்தையுமே ஆண்டவனை யாரா இருப்பாங்கன்னா பாண்டியர்கள் தான். பாண்டியர்களோட வரையறுக்கப்பட்ட நிலம். ஸோ இந்த மீனை வச்சுதான் இந்த பவுண்டரியை டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, பல்லா ஃபிஷ்ன்னு சர்ச் பண்ணி பாருங்க. அது நன்னீர் மீனை பத்தின ஸ்பெசிபிகேஷன்ஸ் வரும். அந்த மீனை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ற கழுகு ஒண்ணு இருக்கு. அந்த கழுகு பேரு பல்லா ஈகிள். இன்னுமே பல்லா ஈகிள்னு இங்கிலீஷ்ல இருக்கு சரிங்களா? ஸோ இப்போ இந்த பல்லர்ன்ற பெயர் காரணம் வந்து பாத்தீங்கன்னா பல நாடுகள்ல இருக்கும். இன்னைக்குமே வந்து கிரேக்கத்தோட கடவுள் இருக்கு இல்லையா, பல்லா ஆதினா அப்படின்றதுதான் கிரேக்கத்தோட கடவுள். Capital of Greece என்ன தெரியுமா தம்பி? கிரேக்க நாட்டின் தலைநகரம் இது. ஏத்தன்ஸ்ன்னு சொல்றோமா? ஏத்தன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? கீழடியில கீழடி ஆய்வு அப்போ ரெண்டு தமிழ் வார்த்தை, ஆதி வார்த்தை பானையில எழுதி கண்டுபிடிச்சாங்க இல்லையா? என்னென்ன வார்த்தை யாருக்கா ஞாபகம் இருக்கா?
இல்லை.
கீழடியில ரெண்டு வார்த்தைங்க வந்து பரவலா
ஆதன் ஆதினியா?
ஆதன்.
பேசப்பட்டுச்சுல ரெண்டு வார்த்தை.
ஆதன்.
ஆதன்னு ஒரு வார்த்தை, மடைச்சின்னு ஒரு வார்த்தை இல்ல?
ம்.
அப்போ ஆதன் அப்படின்னா தலைவன் அர்த்தம். அப்போ ஆதன்னா தலைவன் அப்படின்னா ஆண்பால். தலைவனுக்கு ஆதனுக்கு பெண்பால் என்ன வரும்?
ஆதினி.
ஆதன்.
ஆதி நாவா இருக்கும், இல்ல ஆதி நீயா இருக்கும் இல்ல?
ஆ.
கிரேக்க வரலாற்றுல ஆதினான்ற பேருக்கு ATHENA R ATHENE, Athena R Athini. தமிழ்ல அகரம் ஆ, இங்கிலீஷ்ல அகரம் ஏ.
ஏ.
ஆதினாவை இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க? ஏத்தனான்னு சொல்றாங்க.
ஏதனா.
அந்த ஏத்தனாவோட ஏத்தனா அந்த கிரேக்கத்தை ஆண்டதுனால அந்த தலைநகரத்துக்கு ஏத்தன்ஸ்னு பேரு.
ஏதன்.
அந்த ஏத்தனாவோட, அதாவது தமிழ்ல ஆதனாவோட முழு பேர் என்ன? பல்லா சாதினா.
உல்லாசம்.
பல்லாஸ் ஆதீனா ஒரு பேரா எடுத்தீங்கன்னா பல்லாதீனா. பல்லாதீனா பல்லர்களோட தலைவி. பல்லர்களோட தலைவி தான் இன்னைக்கு கிரேக்க நாட்டோட முதன்மை கடவுள். goddess of Greek அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பல்லாதீனான்னு வரும். சரிங்களா? பல்லாதீனா ஒரு செய்தியா நான் சொல்லிக்கிறேன், என்னோட குழந்தை பேர் பல்லாதீனா. சரிங்களா?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஸோ இது மாதிரி பெயர் காரணத்தை நம்ம கொண்டு வரணும், வாழ்வியலோடு கொண்டு வரணும். பல்வேறு சார் வஜ்ரவேந்தன்.
பையன் பேர் சார்? பையன் பேரு வஜ்ரவேந்தன். ம்.
அப்போ நம்மளோட வாழ்வியல்ங்கிறது வந்து இப்போ நீங்க நான் யாரு, நான் போய் பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம் அப்படின்னா எதனால பாருன்னா பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம் அப்படின்னா இந்த சமூகம் இந்த பட்டியலில் இருந்தா எனக்கு லாப நஷ்டம் இருக்கு, எனக்கு சலுகை இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? வெளியில வந்து அது கிடைக்காது அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே கிடைக்காதுன்னு தான் சொல்றோம். அதை தாண்டி நம்ம பட்டியல் வெளியேற்றம் கேட்கறோம்னா எதுக்காக கேட்கிறோம்? ஒரு உளவியலா நம்ம சில விஷயங்கள் வெளியில ஒன்றோன்ற அடிப்படையில இருந்து கேட்கிறோம். அப்போ நான் பள்ளர் அப்படின்றது பாண்டியர்ன்றது எப்போ உணர்வோம்? உண்மையிலே நான் என் வரலாறை நான் மதிக்கிறேன், என் வரலாறு உண்மை வரலாறு அப்படின்னு நம்ம உணர்ந்தாதான் நம்ம அதை நம்ம வெளிக்கொண்டு வர முடியும் சரிங்களா? ஸோ நம்மளா சேர்றப்ப மட்டும் இந்த வரலாறை பேசிக்கிட்டு ஒதுங்காம நம்மளோட வாழ்வியலா அதை மாத்திக்கணும். இப்படி ராஜராஜ சோழன் வந்து என் குலதெய்வம் இந்திரன்டா அப்படின்னு என் பிள்ளைக்கு ராஜேந்திர சோழன் வச்சானோ அந்த மாதிரி நம்ம வாழ்வியலை இந்திரனோட கனெக்ட் பண்ணி கொண்டு போகணும் சரிங்களா? ஸோ இங்கே இந்திராவில் நடக்கிறப்ப கண்டிப்பாக அகில இந்திய குடும்ப குடுமி மகாசபைக்கு நம்ம அழைப்பு தெரிவிப்போம். நீங்கள் எல்லாம் அதில் இருக்க நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் கண்டிப்பாக கலை தலைமுறை நீங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கணும். நன்றி, வணக்கம். சரி சரி சொல்லிடுறேன். அண்ணா.